Welcome to Saran Feast Vlog channel. இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் தட்டிக்கோங்க. இன்றைக்கி நம்ம தீபாவளி ஸ்பெஷலில் ரிங் முறுக்கு எப்படி செய்யணும் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம பச்சரிசி மாவு வீட்டிலேயே நம்ம அரைச்சி இருந்தால் கூட போதும். நம்ம இல்லைன்னா இடியாப்ப மாவு அரைச்சி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அத்தனை டம்ளர் எடுத்துக்கோங்க. 1 இல்லை 2 அப்படி எடுத்துக்கோங்க. நான் வந்து 2 டம்ளர் யூஸ் பண்ணியிருக்கேன். 2 டம்ளர் மாவையும் நம்ம என்ன பண்ணிக்கிறோம், ஒரு பேனில் போட்டு நல்லா அப்படி வந்து கொஞ்சம் நேரம் அதை வந்து ஹீட் பண்ணிக்கிறோம். ரொம்ப தூக்கி வச்சு வறுக்காதீங்க, மாவு வந்து தீஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம கைவிடாமல் அப்படியே பண்ணணும். கையில் எடுக்கிறப்ப இந்த மாதிரி பொல பொல பொலன்னு கொட்டுற மாதிரி இருக்கணும். ஸோ அந்தளவுக்கு நம்ம ஹீட் பண்ணால் போதும் மாவை. அதை ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. நம்ம அதே பேன்லேயே வந்து மாவை கிண்டிக்கலாம். ஸோ இப்போ வந்து 2 டம்ளர் மாவு நான் வந்து ஊற்றிருக்கனால 2 டம்ளர் வந்து தண்ணியை நான் ஊற்றிருக்கேன். 2 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு அதில் வந்து பெருங்காயம் பவுட்ரு இருந்தால் நீங்கள் பவுட்ரு போட்டுக்கலாம். எனக்கு பவுட்ரு இல்லாதனால நான் அந்த கட்டி பெருங்காயம் போட்டிருக்கேன். ஸோ அந்த தண்ணியிலே, இந்த சுடு தண்ணியிலே இந்த பெருங்காயம் வந்து கரையட்டும். ஸோ கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் மாவெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து உளுத்தம்பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு 2 ஸ்பூன் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வர மாதிரி வறுத்துக்கோங்க. பாசி பருப்பு ஒரு 2 ஸ்பூன் வந்து இந்த மாதிரி பூ போல் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப மாவு மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி எதில் எதெல்லாம் இருக்கிற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அந்த அடுப்பில் தண்ணி வந்து கொதிச்சிருச்சு பார்த்தீங்களா. பெருங்காயம்லாம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் வந்து பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச அந்த பாசிப்பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதையும் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டர் ஆட் பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாக நல்லா சூப்பராக இருக்கும். பாசிப்பருப்பு ஆட் பண்ணதுக்கப்புறம் அந்த தண்ணியில் நல்லா அந்த பாசிப்பருப்பை வந்து நல்லா கரைச்சி விடுங்க. இது நான் வந்து செஃப் தீனா அவங்களோட ரெசிபியை பார்த்துட்டு தான் நான் அதை பண்ணியிருக்கேன். ரொம்பவே சூப்பராக அருமையாக வந்திருக்கு. டேஸ்ட்டும் செம்மையாக இருந்துச்சு. நல்லா கர கர கரன்னு சூப்பராக இருக்குது. இப்போ அந்த பாசிப்பருப்புலாம் கரைஞ்சதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு நான் ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த அரிசி மாவு, உளுத்தம் பருப்பை கோல்டன் ப்ரௌன் வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா அப்படி கிண்டிக்கோங்க. கிண்டிட்டு நம்ம உடனே பிசைய முடியாது. ஸோ அதனால் சூடு ஆறட்டும், கொஞ்ச நேரம் அப்படியே ஆறட்டும், கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுருங்க. சூடு ஆறட்டும், நீங்கள் ஃபேனில் காய வச்சிடாதீங்க. அப்படியே நிழல்லே அதில் அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம கையில் வந்து நம்ம சூடு தாங்குற அளவுக்கு வந்தோன்னா நம்ம வந்து அப்படியே பிசைய ஆரம்பிச்சிடலாம். நம்ம இதில் ஆயில் எதுவுமே ஊற்றவே தேவையில்லை. நம்ம பட்டர் போட்டிருக்கனால நம்மளுக்கு ஒட்டாமல் மாவு வந்து பர்ஃபெக்டாக சூப்பராக வரும். நல்லா எப்படி என்ன பிசையணும்னா, நம்ம சப்பாத்தி மாவுலாம் பிசைவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா அழுத்தி நல்லா நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். இந்த மாதிரி அழுத்தி பிசையிறப்ப மட்டும்தான் நம்மளுக்கு வந்து ரிங் சுற்றுறப்ப வந்து உடையாமல் வரும். இது ஒரு சில இம்பார்ட்டன்ட் டிப்ஸு. இதை நான் ஃபஸ்ட் டைம் செஞ்சப்போ எனக்கு உடஞ்சி உடஞ்சி வந்துச்சு. இன்னொன்று மாவு என்ன பண்ணணும், நம்ம இதை மாதிரி பிசைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் நல்லா ஊற விட்டுறணும். ஒரு 1 ஹவர் கழிச்சு தான் நம்ம அந்த மாவை வந்து திரும்பியும் எடுத்து நம்ம ரெடி பண்ண ஆரம்பிக்கணும். உடனே செஞ்சோன்னா அந்த மாவு வந்து நம்ம சுற்றுறப்ப ரிங் மாதிரி அந்த சுற்றுறப்ப உடைஞ்சிக்கிட்டே இருக்கும். இப்போ நல்லா நான் ஊற வச்சதுக்கு கொஞ்ச நேரம் அப்படியே ஊற விட்டதுக்கப்புறம் நான் திரும்ப கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி சப்பாத்தி கடையில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா நம்ம ஒன்றுமே இல்லை, ரோல் பண்ண தான் செய்யணும் கையை வச்சு. ரொம்ப ஈஸி. நம்ம பசங்கள்கிட்ட கொடுத்து இதை கூட பண்ண சொல்லலாம். ஸோ அது மாதிரி நல்லா உருட்டிக்கோங்க. உருட்டுறப்ப வந்து சரிசமமாக உருட்டணும். ஒரு பக்கம் ஒல்லியாக ஒரு பக்கம் குண்டாகவும் அப்படி உருட்டாமல் ஒரே மாதிரி எல்லா பக்கமும் ஒரே மாதிரி அது மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள் நான் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். நான் சொல்கிற டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி இந்த முறுக்கை மேக் பண்ணுங்கள். கரெக்டாக பர்ஃபெக்டான ரிங் முறுக்காக வரும். பாருங்கள், நல்லா நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ அதுவே எனக்கு வந்து சப்பாத்தி கட்டை கொஞ்சம் பத்தாதனால நான் அதையும் பாதியாக எடுத்துகிட்டு அது திரும்பி நல்லா ஃபைனாக நம்ம வந்து எல்லா பக்கமும் ஒரே மாதிரி உருட்டியிருக்கேன். ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்பவும் திக்காகவும் இல்லாமல் கொஞ்சம் மீடியமாக நான் வந்து உருட்டியிருக்கேன். ரொம்ப ஒல்லியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. ரிங் முறுக்கு நம்ம கடையில் பார்த்துருப்போம் பார்த்தீங்களா, கொஞ்சம் ஓரளவு நல்லா திக்காக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கிறப்ப நம்ம கையில் ஒன்றும் இல்லை, அப்படி கையில் அப்படி விரலில் அப்படி சுற்றி அதை ஜாயின் பண்ணி விட்டு மீதி உள்ள அந்த நாட்டை அப்படியே பிச்சு எடுத்துடணும். அவ்வளோதான். அந்த ஜாயிண்ட்டை மட்டும் நம்ம ஒட்டி விட்டுறணும், அவ்வளோதான். இதை எடுத்து எல்லாத்தையும் இதுமாரி செஞ்சு செஞ்சு நம்ம வந்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இந்த இப்போ ரிங் மேக் பண்ணுறது தான் கொஞ்சம் டைம் ஆகும். மற்றபடி வந்து இது வந்து ரொம்ப ஈஸியான ஸ்டெப் தான். நம்ம வீட்டில் ஆளுங்க நிறைய பேர் இருந்தாங்கன்னா நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக அதை செஞ்சு முடிச்சிடலாம். இதே மாதிரி பண்ணிடலாம். கையில் இப்படி கையில் சுற்றியும் பண்ணிக்கலாம், இல்லை கையில் சும்மா அப்படியே ரவுண்டு மாதிரி பண்ணி அந்த ஜாயிண்ட்டை மட்டும் நல்லா கொஞ்சம் ஒட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வச்சுட்டிங்கன்னா பிரச்சனையே இல்லை, அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லா முறுக்கு ரிங்ஸையும் நம்ம எல்லா மாவையும் வந்து அது மாதிரி பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ எடுத்ததுக்கப்புறம் ஃபேனில் காய விடாமல், ஃபேன் இல்லாமல் அந்த இடத்துல பிளேஸில் உட்காந்து எல்லாமே மேக் பண்ணுங்கள். அப்போ தான் மாவு மேலே காயாமல் நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பில் பேன் வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். நான் ஆல்ரெடி வந்து பலகாரம்லாம் செஞ்சிட்ருக்கனால ஸோ அதே ஆயிலில் நான் பொரிச்சிக்கிறேன். ஸோ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எல்லாத்தையும் நம்ம அள்ளி போட்டோம். நம்ம மேலே மேலே போட்டுருக்கனால அது ஒட்டாது. ஸோ அதனால் நம்ம வந்து அப்படியே அள்ளி கூட போடலாம். அது எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் தனித்தனியாக வந்துடும், பிரச்சனையே கிடையாது. ஸோ வந்து நம்ம அதை ஒரு சைடாக நம்ம வந்து பெரட்டி விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா ஒரே சைடு சிவப்பாக ஒரு சைடு வெள்ளையாக அப்படி இருக்கும். ஸோ ஓரளவு ரொம்பயும் சிவப்பாக இல்லாமல் ரொம்பயும் ஒயிட்டாக இல்லாமல் இந்த பபுள்ஸ்லாம் ஃபுல்லாக அப்படியே அடங்கிரும். நம்ம ஃபுல்லாக அடங்குற வரைக்கும் வெயிட் பண்ணணும் வேகிறதுக்கு. ஸோ ஃபுல்லாக அடங்குனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து எடுக்கவே ஆரம்பிக்கணும். அதுக்கு முன்னாடி எடுத்திங்கன்னா நமத்து போன மாதிரி ஒரு மாதிரி வதக்கு வதக்குன்னு இருக்கும். பாருங்கள், ஓரளவு எல்லாமே பபிள்ஸ் ஃபுல்லாக அடங்கிடுச்சு. ஸோ இந்த முறுக்கு எல்லாத்தையும் எடுத்து இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நீங்களும் இந்த தீபாவளிக்கு இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Saran Feast Vlog subscribe பண்ணிக்கோங்க. Thank you.